தேவா தேவாய் ஆ தேவாய் ஆ
வணக்கம். காலம் காத்து அறத்தின் பொருள் காத்து கலை காத்து கலகாரியத்தின் ஏற்காத்து காத்து சொல்லில் பொருள் காத்து நிலைகாத்து நீதிலே காத்து வரக்கூடியதாக இந்த சத்தியபுரி நாட்டில் சங்கத்துல பதினெட்டு பேர் வந்து செல்வ செல்வ யாருங்க?
இடி இடிக்கும் நேரத்தில மழை பொழியும் நேரம்.
இடி இடிக்கும் நேரத்திலே மச்சாக்குருவி மச்சாக்குருவி ஊஞ்சலாடுது.
ஏய், ராஜா சொன்னாங்க பதாகை என்று
அதான் அதான் என்ன வாதனை
ஆமா, எப்பேற்பட்ட நாடு இது?
என்ன நாடு?
நீரோடம் நீரோடம் முடியோடம் பொருந்த நாடு.
ஒரு நிறுத்தி நிறுத்தி கிணத்துக்கு போற மாதிரி
எல்லாம் கேட்கும்.
மரியாதை கட்டுப்பட உனக்கு.
ஏண்டா?
வாயிலிருந்து த காலிருந்து தலைவல கூட அடி கம்முன்னு இருப்பேன் நான்.
ஆ ஆ ஏண்டா?
இதை மட்டும் அடிக்காத. இங்க அச்ச வச்சுக்கோ, என் பங்காளி கோச்சிக்க
ஆ அவன் யாரு உன் பங்காளியா?
மொட்டையாக்குது பாடுறா பாவி.
அவன் யாரு? பங்காளி சொல்லு, உன் மகள் ஏன் கோச்சிக்கிறான்?
சொல்லு.
ஏய், நீர்வளம் நிலவளம் குடிவளம் பொருந்திய நாடு.
நீர்வளம் ஏ ஏ
அது மட்டுமல்ல, சைவ பொருந்திய நாடு, செம்பொன் அடங்கிய நாடு.
ஏ
ஏய், அது மட்டும் இல்லடா, சிவபெருமான அருளால் லட்சுமி வெங்கடாசம் பொருந்திய நாடு.
ஏ ஏ நாடு.
இந்த நாட்டிலே எனது குடிமக்களுக்கு
ஏ குடி மக்களுக்கு ஏது குறை? வாங்கி வாங்கி பேக்கில் வச்சுட்டு தனியா போய் குடிச்சுக்கலாம். அவங்களுக்கு என்ன?
உன் புத்தி அதை விட்டு மாறியே மாறாத.
ஆ, யார் புத்தி மாறாதுதான்.
டேய், தமிழ்நாட்டு குடிக்க சேமமா? தமிழ்நாட்டு குடிக்க சேமமா? ஏமாமா
நாட்டில் முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது ஆமாங்க.
முறை என்பது கிடையாது. போகட்டும்.
ஏ ஏ
டேய், அரியணை ஏறுவதற்கு முன்பதாக நமது ஆண்டவனை வழிபட்டு விட்டு அதன் பிறகுதான் அரியணை.
ஏ ஏ தாராளமா.
பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா
ஆண்டவனை வழிபட்டு விட்டோம்.
ஆமாங்க.
ஆமா, எனக்கு மூன்று செல்வ யாரா தெரியுமா?
யார் யாரு? ஏய் சத்துவன்.
கத்துவன், கத்துவன், உத்தமன், முத்தாய்க்கு என்று சொல்லக்கூடிய மூன்று செல்வங்கள்.
ஏய் ஆமாங்க
அதாவது சிறியவனை வெளிநாடு சென்றிருக்கின்றான், பட்ட படிப்பு படிக்க.
ஆமாங்க.
எனது மகளை நமது கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஏய்
எனது மகன் மூத்தவன் இருக்கின்றானே, உன்ன போல ஊதாரி எனமாக ஊரை சுத்தி கொண்டிருக்கின்றான்.
ஏய் ஏ நான் ஊரை சுத்திங்கிறேன்.
அவனுக்கு ஒரு பொறுப்பு ஒப்படைக்க வேண்டும்.
எனக்கும் அதே என்னன்னா
ஆகையினால் என்னுடைய பொறுப்பை,
ஏ ஏ
இந்த நாட்டுடைய பொறுப்பை மூத்த மகனுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன?
அதே கருத்து தான் எனக்கும்.
அப்படியா? விரைவாக சென்று அமைச்சர் அழைத்தவன்.
ஏ.
ஆயிரம் நிலைகள் பத்துமிரு குருவிகள் பச்சைகள் புகழ்பாடும் என்ப தமிழுக்கு இசை கட்டுகிறேன் சட்டமில்லாட்டது. வாழ மலை என்றும் வாழவர் புகழ் என்றும் வாழ நாட்டில் இது நாட்டினை கொள்ளை அடிக்க வேண்டும், என் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும். ஆனால் இந்த நாட்டினை வைடூரியங்கள் முத்துக்கள் அனைத்து பொருள்களும் செலுத்துவதற்கு சட்டமானது. அப்படி கொள்ளை அடிக்க சமயத்திலே இந்த நாட்டு மன்னரிடத்திலே இருபுறம் ஆனால் என் நாட்டு மன்னரோ என் இடத்தில் புறமுது காட்டுகிறார். அப்படி அமைச்சார். ஏய், இப்படிப்பட்ட இடத்திலே இந்த நாட்டின் பொறுப்பு ஒப்படைத்தால் சீர சிறப்பமோடு இருக்க வேண்டும் என்றார். ஆனால் அன்று முதல் இன்று வரை இந்த சத்துண ஆட்சியை அமைச்சர் விசக்குடி இந்த சத்துண நாடை கதை கலங்கிக் கொண்டிருக்க வேண்டும். ஏய், என்றால் ஒரு நாளைக்கு இந்த சத்துண ஆட்சி அரசாட்சி ஆகையால் கனவு கனவு கண்டு கொண்டேன். அதிகாரம் இருக்கிறேன். நான்.